மகன் ராஜேஷ் இவர்கள் காணவில்லை என்று பத்திரிகையில் போட்டோ கொடுத்ததோடு நிறுத்தி கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜேஷ் தனது பெற்றோர்கள் காணவில்லையே என்ற கவலை இல்லாமல் இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ஊரார்கள் இவர்களை பற்றி கேட்டால் அவன் சொல்வது ஒன்று மட்டும்தான். அவர்கள் பெங்களூருவில் இருக்கிறார்களாம். என் மாமா வீட்டில் இருவரும் பத்திரமாக இருக்கிறார்கள், நீங்கள் உங்களின் வேலையை செய்யுங்கள் என்றே அவனிடமிருந்து பதில் வரும். கல்லை வயிற்றில் கட்டிக்கொண்டு தண்ணீரில் மூழ்கினால் முழு நிலவு தெரியுமாம் என்பது போல பிள்ளைகளிடமிருந்து பதில் வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மகனுக்கு தெரியாமல் எதற்கோ பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வைத்தார்கள். அவைதான் இப்போது அவர்களுக்கு துணையாக நின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை வீட்டின் திண்ணையில் படுத்தவர்கள் இப்போது பிளாட்பாரங்களில் சரியாக தூங்க வேண்டுமே என்ற மனம் நெருப்பாய் கொதித்தது. ஆனால் வேறு வழி இல்லையே, சாலையோரம் தங்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு தான் இப்படி நாடோடி வாழ்க்கையை தள்ள முடியும் டி? அப்படி என்னதான் சொன்னா உன் மாமன், எனக்காச்சும் சொல்லுடி என்று முனுசாமி கேட்டான். சாந்தி சற்று யோசித்து, அது ஒண்ணும் இல்லையா, விடு. நான் மட்டும் தனியாதான் வந்துடலாம்னு நினைச்சேன். ஆனா உன்னை அவன்கிட்ட பிச்சை எடுக்க விட எனக்கு தான் மனசு வரல, அதான் உன்னை சேர்த்து கூட்டியாந்துட்டேன் என்றாள். அப்படியாடி? ம் சரி, உன் மாமன் சொன்னதை சொல்லுடி சாந்தி. இல்லைனா நான் காலையில காலையிலேயே மொத வண்டியை பிடிச்சி அவங்கிட்டயே நேரா போய் கேட்பேன், பார்த்துக்கோ என்றான் முனுசாமி. அதற்கு சாந்தியோ, இல்லையா, இல்லை வேணாம், போ வேணாம், நானே சொல்றேன் ஐயா. நம்ம மருமவ சொல்றா, உங்க அம்மாவும் அப்பாவும் சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே சேர்த்து வச்சு உன் அக்காவுக்கு போய் கொடுக்குது. இங்க நான் தானே அதுங்களுக்கு சோத்த போடுறேன், உனக்கு ஏதாச்சும் தருதுங்களா பாருங்க. இனிமே நான் அதுங்களுக்கு நான் சோத்த போட மாட்டேன், அதுங்களை அப்படி அவங்க பொண்ணு வீட்டுக்கே போக சொல்லுன்னு சொல்றா. இதை என் காதால கேட்டேன். எதுக்கு நீ இப்படி பேசுறடி? உனக்கு போய் என் மவனுக்கு கட்டி வச்சேன் பாரு, இப்படி குடும்பத்தை பிரிக்கிறியேடி. என் மவனு உன்னை கட்டாம இருந்திருந்தானா நீ இந்நேரம் எங்க எப்படி இருந்திருப்பியோடி என்று வார்த்தையை தவற விட்டேன்யா. அதுக்கு நம்ம மவன் வந்து என்கிட்ட சொல்றான், நாயே உனக்கு சோத்தை நான் போட்டா நீ திருட்டுத்தனமா பணத்தை உன் பொண்ணுக்கு தர்றியா? நீ போ போ, நீயும் உன் புருஷனும் போய் உன் பொண்ணு வீட்டில் எச்ச சாப்பாடு போடுவாங்க, அங்க போய் தின்னு, இல்லாட்டி அப்படி போய் சாவுங்க. நீயும் உன் புருஷனும் இனிமே என் வீட்டுக்கே வராதீங்க, போய் ரோட்ல படுங்க. ஊர்ல கேட்டாங்கன்னா சொல்லுங்க, என் மவனுக்கு பணம் கொடுக்காம என் மவளுக்கு கொடுத்தோம், அதுவும் இல்லாம என் மருமவளை திட்டினோம்னு, அதுக்கு எங்களை ரோட்ல விட்டான்னு சொல்லு. நேரத்துக்கு வந்து ரோட்லயே சோத்த போடுறேன், வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போங்கன்னு கேவலமா பேசிட்டாயா என அழுதாள் சாந்தி.
அதாயா நான் உன்னையும் சேர்த்து கூட்டியாந்துட்டேன் என்றதும் முனுசாமிக்கும் மனவேதனை தாங்க முடியாமல் அழுதார். சாந்தியும், அடையே நீ ஏன்யா அழுவுற, நாம பார்த்துக்கலாம், நம்ம சம்பாத்தியம் இருக்குல்ல, அதை வச்சு காலையில ஒரு வாடகை வீடு பார்த்து போயிடலாம் என்று ஆறுதல் சொன்னாள் சாந்தி. முனுசாமி கேட்டார், அதில்லடி சாந்தி, கிராமத்துல ஏதோ கூலி வேலை செய்து பொழப்ப நடத்திட்டோம், இங்கேயும் அதே மாதிரி நம்மளால பண்ண முடியாதுடி, இங்க போய் எந்த வேலைன்னு செய்வ சொல்லு. சாந்தி சொன்னால், இந்த ஒரு வாரத்திலேயே கையிருப்பு உப்பு மாதிரி கரையுது, மீதம் இருக்கும் பணத்தை வச்சு ஏதாச்சும் பண்ணலாம்யா, இல்லைனா வேற ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போயிடலாம் என்றாள். பிறகு மீண்டும் பேச்சை தொடர்ந்தாள் சாந்தி. ஏ, நம்ம ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு மட்டும் போகவே கூடாது, அப்படி நிலைமை வந்தா செத்து போடலாம்யா, யோசிக்காதையா, நான் சொல்றதை கேளு என கணவனிடம் அழுதாள் சாந்தி. முனுசாமியும், சரிடி நீ அழாத, காலையில மொத வேலையா வீட்டை பிடிக்கிறது தான் வேலையே, சரியா, நீ தூங்கு, பாக்கி காலையில பேசிக்கலாம் என்றான் முனுசாமி. இருவரும் பேசியபடியே சென்னையில் வீடு பிடிக்க தொடங்கினார்கள். அப்படி வாடகை வீடு தேடி போகும்போது ஒருவரிடம் வாடகை வீடு கிடைக்குமா என்று கேட்டார்கள். அதற்கு அவனும் இங்கு ரொம்ப வீடு வாடகைக்கு இருக்கு என்று சொல்லி அழைத்து சென்று அவர்களிடம் இருந்த பணத்தை பிடுங்கி கொண்டு ஓடிவிட்டான். தனியாக செல்பவர்களையே விடமாட்டார்கள், வயதானவர்கள் வேறு, என்ன செய்ய முடியும் அவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாந்தி எது நடக்கக்கூடாது என்று நினைத்தாலோ அதுவே நடந்தது. பணம் பறிகொடுத்து இரண்டு நாட்களுக்கு எதுவுமே சாப்பிடாமல் இருந்தார்கள். முனுசாமி சாந்தியை ஒரு இடத்தில் நான் வரும் வரை நீ இந்த இடத்தை விட்டு எங்கேயும் போகக்கூடாது என சொல்லிவிட்டு வந்தான். நம் வயதுக்கு யாரும் வேலை தரமாட்டார்கள். பேசாமல் மானம் கௌரவம் பார்க்காமல் பிச்சை எடுக்கலாம். ஊருக்கு போகும் அளவுக்கு பணம் கிடைத்தாலே போதும் என்ற எண்ணத்துடனே முனுசாமி பிச்சை எடுக்க ஆரம்பித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். முனுசாமி எதிர்பார்த்த அளவிற்கு காசை போடவில்லை. சரி, என்ன செய்வது என தெரியாமல் விழித்தான். பின்பு வேறு இடம் சென்று பிச்சை எடுத்தான். அவரின் கைகளுக்கு ஐம்பது ரூபாய் நாணயங்களாக இருந்தது. முதலில் சாந்திக்கு சாப்பாடு வாங்கி தரலாம், அப்புறம் வந்து யார் கையில் காலில் விழுந்தாவது சொந்த ஊர் பக்கம் போய்விடலாம் என்று நினைத்து கொண்டே சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். கையில் சாப்பாடு வாங்கி கொண்டு போனான். சாந்தி ரோட்டில் ஓரமாக, அதுவும் வெயிலில் படுத்து கிடந்தாள். சாந்தியின் நிலையை பார்த்ததுமே முனுசாமிக்கு வேதனை தாங்க முடியவில்லை. ஆனாலும் வேதனையை மறைத்து கொண்டு மனைவி சாந்திக்கு தான் வாங்கி வந்த உணவை கொடுத்து சாப்பிடச் சொன்னான். சாந்திக்கும் பசி. உணவை பிரித்து சாப்பிட்டாள். சாப்பாடு எப்படி கிடைத்தது என்று கூட கேட்கவில்லை. வேகமாக பாதி சாப்பிட்டாள். மீதம் கணவன் முனுசாமியிடம் கொடுத்து விட்டாள்.
கொடுத்து விட்டாள். அதை முனுசாமியும் சாப்பிட்டார். சாந்தி சாப்பிட்ட சற்று நேரத்திலேயே வலிப்பு வந்துவிட்டது. முனுசாமிக்கு என்ன செய்வதென்பதே தெரியாமல் கத்தினான். அருகில் இருப்பவர்கள் உதவி செய்தார்கள். அவர்களின் உதவியோடு அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். மருத்துவமனை மருத்துவர்கள் முனுசாமியை அழைத்து, உங்கள் மனைவிக்கு முடக்குவாதம் ஏற்பட்டுள்ளது, இனி அவரால் நடக்கவோ பேசவோ முடியாது என்று சொன்னார்கள். இரண்டு நாட்களுக்கு மருத்துவமனையிலேயே இருக்கட்டும், அதன் பின்பு நீங்கள் உங்கள் மனைவியை அழைத்துச் செல்லலாம் என்றார்கள் மருத்துவர்கள். இரண்டு நாட்களுக்கு சாந்திக்கு தேவையானவற்றை வாங்க பணம் தேவை என்பதால் முனுசாமி மீண்டும் பிச்சை எடுக்கச் சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். சாந்தியை பார்க்க செல்லாமல் ஒரு நாள் முழுவதுமாக பிச்சை எடுத்தார் முனுசாமி என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் நாணயமாக எடுத்துக்கொண்டு சாந்தியை பார்க்க மருத்துவமனைக்கு சென்றார் முனுசாமி. சாந்திக்கு நினைவு திரும்பியிருந்தது. அவளின் இந்த நிலைமையை பார்க்க முடியாமல் தவித்தார் முனுசாமி. அவருடன் சாந்தியும் அழுதாள். எதையோ பேச வாய் துடிக்கிறது. ஆனால் சாந்தியால் அதை சொல்ல முடியவில்லை. சாந்திக்கு ஆறுதல் சொல்லி அழுதார் முனுசாமி. பிறகு மறுநாள் மருத்துவமனையிலிருந்து சாந்தியை அனுப்பினார்கள். இந்த நிலையில் எங்கே செல்வது என்றும் மகனின் இழிவான பேச்சுக்கெல்லாம் வெறுத்து போன மனநிலையுடன் என்ன செய்வது என தெரியாமல் தவித்தார்கள். அன்று இரவு மருத்துவமனை வெளியாகவே தங்கினார்கள். காலையில் இருவரும் தூங்கிக் கொண்டே இருந்தார்கள். அவர்களை எத்தனையோ நபர்கள் எழுப்பியும் எழுந்திருக்கவில்லை. மகள் மகனை பிரிந்து வாழ நினைத்தார்கள். ஆனால் வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிச்சை எடுத்து சாந்தியை காப்பாற்ற நினைத்தாலும் மகன் மகளிடம் தஞ்சமடைந்தாலும் சாந்தியை நன்றாக பார்த்து கொண்டாலும் இறுதியில் என் மகன் சொன்னதைப் போல தான் நடந்தது. ரோட்டில் நாய்களுக்கு உணவை போடுவது போல நான் போடுவது போலதான் நான் அவளுக்கு பிச்சை எடுத்து உணவை கொடுத்தேன். அவள் மற்றவர்களிடம் பிச்சை கேட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த முடிவை நான் தேர்வு செய்தேன். என்றாலும் அவளின் கடைசி முடிவும் இதுவாக தான் இருக்கும் என்பதை அவளின் கண்ணீரிலேயே புரிந்து கொண்டேன். பிள்ளைகளுக்கு இனி நாங்கள் செல்லா காசு என்றாள் என்றான்.